ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சப்ஜா சீடு தான் கலெக்ட் பண்ண போகிறோம். இந்த செடியிலேருந்து தான் நமக்கு வந்து சப்ஜா சீடே நம்ம எடுக்க போகிறோம். இது என்னென்னா திருநீற்று பச்சிலைன்னு இந்த செடியோட நேம் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ராமர் துளசி அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன நேம் சொல்லி கூப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து அந்த காஞ்ச பூ இருக்குல்ல, அந்த பூலேருந்து தான் நம்ம வந்து சப்ஜா சீடே எடுக்க போகிறோம். இந்த செடி ஃபுல்லும் நிறைய பூ இருக்குது. ஸோ நமக்கு தேவையானது வந்து காஞ்ச பூ தான் நமக்கு தேவை. ஸோ அதில் வந்து கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இன்னும் நிறைய பூ இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் தான் நான் இன்றைக்கி கலெக்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா, இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூலேருந்து நம்ம வந்து அதை வந்து கசக்கும் போது அதுலேருந்து அந்த சீடு வரணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து அந்த கருப்பு கலரில் குட்டி குட்டி அதில் இருக்கக்கூடிய சீடு எல்லாமே வரும். ஆனால் இப்போ இது வந்து தனியாக பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ என்ன பார்த்தீங்களா, நான் கையை வச்சு இது பண்ணும்போது கசக்கும் போதே அதில் இருக்கக்கூடிய சீடு வருது. இந்த சீடை வந்து நம்ம வந்து சுத்தப்படுத்தி ஒரு தண்ணியில் நீங்கள் கோவரை போட்டாலே போதும், இது வந்து சப்ஜா சீடு வந்து ரெடி ஆயிரும். இந்த சீடை தான் நம்ம சப்ஜா சீடு அப்படின்னு சொல்லுவோம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. இது வந்து நமக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து ஒயிட் இருக்குல்ல, அந்த வெள்ளைப்படுதல், இதுக்கெல்லாமே வந்து இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்பு சூட்டை வந்து இது குறைக்கும். இந்த இலையை வந்து நம்ம வந்து எண்ணெய் காய்க்கும் போது பச்சிலை எண்ணெய் காய்க்கிற பச்சிலையை கூட யூஸ் பண்ணோன்னா நமக்கு தலையில் இருக்கக்கூடிய பொடுகு, பேன் இந்த மாதிரிப்பட்டது எல்லாமே குறையும். ஸோ இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த சீடு வந்து நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. பார்த்தீங்களா, இது வந்து நம்ம கலெக்ட் பண்ண சீடு தான். இதை வந்து தண்ணியில் கோவரை போட்டாலே போதும், ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளாடி இந்த மாதிரி ஆகிரும். ஸோ இது நம்ம ஜூஸில் அந்த மாதிரியான